சனி பெயர்ச்சி ராசி பலன் மூன்றாயிரத்து இருபத்தைந்து. மேஷம், விண்வெளியில் முதலீடு. புதிய தொழில் மற்றும் விண்வெளி முதலீடுகளில் லாபம் அதிகரிக்கும். செவ்வாய் கோளத்தில் வியாபாரம் தொடங்கும் வாய்ப்பு. வணிகப் பேராசை காரணமாக சில சட்ட பிரச்சினைகள் வரலாம். ரிஷபம், புதிய கண்டுபிடிப்புகள். உயிரின் ஆயுள் அதிகரிக்கும் மருத்துவ கண்டுபிடிப்புகள். புவியில் இருந்து நிலவிற்கு குடிபெயர்ந்தவர்களுக்கு வசதியான வாழ்க்கை. குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். மிதுனம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி. நினைவுகளை டிஜிட்டல் மைண்ட் அப்லோட் செய்யும் புதிய தொழில்நுட்பம். மனிதர்களுக்கான செயற்கை நுண்ணறிவு நண்பர்கள் உருவாகும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்வெளி தொடர்புடையதாக இருக்கும். கடகம், உறவுகளில் மாற்றங்கள். டெலிபேத்திக் மனதோடு மனம் பேசும் தொழில்நுட்பம் பரவலாகும். குடும்ப உறவுகளில் சில குழப்பங்கள். கடந்த கால ஜன்ம நினைவுகளை மீட்டெடுக்கும் ஆராய்ச்சிகள் வெற்றியடையும். சிம்மம், அரசியல் மாற்றங்கள். சூரிய மண்டல அரசியல் அமைப்பு உருவாகும். புதிய அரசியலமைப்பு ஏ ஐ மற்றும் மனிதர்கள் இணைந்து நிர்வாகம் செய்கின்றனர். புதிய சாம்ராஜ்யங்கள் உருவாகும் வாய்ப்பு. கன்னி, வேலை முறை மாறும். கையால் செய்யும் வேலைகள் இல்லாமல் எல்லாம் ஏ ஐ கொண்டு இயக்கப்படும். பணத்திற்கு பதிலாக எனர்ஜி கிரெடிட்ஸ் பயன்படும். தொழில்துறையில் பெரிய மாற்றம் ஏற்படும். துலாம், புதிய நீதிமுறை. செயற்கை நுண்ணறிவு நீதிபதிகள் செயல்படும். மனிதர்கள் நேரடியாக அரசு முடிவுகளை எடுக்க முடியும்படி ஏ ஐ நடத்தும். வெளிநாடுகளில் வசிப்பவர்களுக்கு புதிய குடியுரிமை சட்டங்கள் வரும். விருச்சிகம், மரணத்தை வெல்லும் மனிதர்கள். மரணத்தை கட்டுப்படுத்தும் உயிரியல் அறிவியல் வளர்ச்சி. புதிய குளோன் பாடி முறைகள். மனிதர்கள் பல உடல்களில் வாழலாம். மிகப்பெரிய ஆன்மீக மாற்றங்கள். தனுசு, விண்வெளி பயணிகளின் ராசி. பொதுவழக்கமான கோள்களில் மனிதர்கள் குடியேற ஆரம்பிப்பார்கள். புதிய விண்வெளி கண்டுபிடிப்புகள். விண்வெளியில் உடல்நிலை கட்டுப்படுத்தும் பயோ என்ஹான்ஸ்மெண்ட்ஸ். மகரம், தொழில் முன்னேற்றம். மனிதர்கள் புதிய கோள்களில் தொழில் முனைப்பு தொடங்குவார்கள். பெரிய நிறுவனங்களின் தலைவர்கள் மாற்றமடைவார்கள். செல்வம் பெருகும் காலம். கும்பம், தொழில்நுட்ப புரட்சி. மனிதர்களும் யும் இணைந்து ஒரு புதிய சமூகம் உருவாக்குவார்கள். மனிதர்களின் அறிவு கலெக்டிவ் மைண்ட் ஆகஸ்ட் இணையம் மூலம் ஒருங்கிணைக்கப்படும். நேரடி கருத்து பரிமாற்றம் மனதிற்குள் இயக்கப்படும். மீனம், ஆன்மீக வளர்ச்சி. மனிதர்கள் காலப்பயணம் டைம் டிராவல் செய்யும் திறன் பெறுவார்கள். புதிய தத்துவங்கள் மற்றும் ஆன்மீக ரீதியாக பெரும் வளர்ச்சி. உலகம் முழுவதும் மனிதர்கள் இன்னர் பீஸ் அடைவார்கள்.